ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது ஆரோக்கியத்திற்கும் மனிதனுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் பண்புகளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அப்போ எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான பண்புகளை எப்படி நாம் மாற்றுவது? அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது உணவு. இந்த உணவு பசிக்கு பசியறிந்து சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம். நாம் உண்ணக்கூடிய உணவு நமது உடலுக்கு சக்தி கொடுக்கின்றது. அந்த உணர்வோடு உண்ணணும். பொதுவாக நிறைய மனிதர்களுக்கு அளவுக்கு அதிகமாக உணவு எடுக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கும். பசி இருக்கின்றதோ இல்லையோ ருசிக்காக நம்ம அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு கொண்டே இருப்போம். அது சின்ன வயதிலேருந்தே பழகி வந்தது. ஒரு 5 வருடம் 10 வருடம், அப்போ வயது 20 ஆகும் பொழுது பசி அறிந்து சாப்பிடக்கூடிய நிலையிலிருந்து மாறி அதிகமாக சாப்பிட்டு கொண்டே இருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டு விடுகின்றது. அப்போ நம்ம உடல் உள்ளுறுப்புகள் எல்லாமே பார்த்திங்கன்னா சிறுநீரகத்துக்குள் இருக்கக்கூடிய ரெஃப்ரான்கள், பல மில்லியன் ரெஃப்ரான் முடிச்சுகள் எல்லாமே கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும். அப்போ எல்லா உள்ளுறுப்புகளுமே ஒரு டயர்ட்னஸ் ஆகக்கூடிய நிலை ஏற்படும். அளவுக்கு அதிகமாக நம்ம சாப்பிடும் பொழுது அடுத்த கட்டம் என்னென்னா அளவுக்கு அதிகமான தூக்கம் வந்துடும். அப்போ நம்ம உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும், தூக்கத்திலே ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். இரவு 9 மணி முதல் இல்லை இரவு 9:30 மணி முதல் காலை 4 மணி வரை ஒரு ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். பகலில் தொடர்ந்து தூங்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கக்கூடாது. இப்போ ரிட்டையர்ட் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. சில நபர்கள், எல்லாரையும் சொல்லலை, அந்த ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தராத நபர்கள் அதிகமாக உண்ணுவாங்க, அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, பகல் முழுக்க தூங்குவாங்க. அப்போ உங்களுக்கு இதயம், நுரையீரல், சிறுகுடல், பெருங்குடல், சிறுநீரகம், சிறுநீரகப்பை அனைத்து உறுப்புகளும் சக்தி ஓட்டம் குறைந்து சுகர் வரக்கூடிய நிலை ஏற்பட்டுரும், இரத்த அழுத்தம் ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட்டுரும், மந்தமாக சோம்பலாக இருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுரும். அப்போ உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முத்திரைகள். நாம் இந்த முத்திரைகளை இந்த பயிற்சியும் பண்ணோம்னா பசிக்கும் பொழுது பசியறிந்து சாப்பிடுவோம். சாப்பிடும் பொழுது நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இரவு சாப்பாடு 7:30 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே அரைவேறு சாப்பாடு, கால்வேறு வாட்டர், கால்வேறு காற்று செல்வதற்கு இடம் இருக்கணும். பொதுவாகவே முழுமையான ஆரோக்கியம் ஒரு மனிதனுக்கு வேணும் அப்படின்னாலே அந்த அரைவேறு சாப்பாடு, கால்வேறு வாட்டர், கால்வேறு ஏர் செல்வதற்கு இடம் இருக்கணும். அப்படி இருந்தால் மனிதன் 120+ அழகாக வாழலாம். இப்பொழுது உணவுக்கும் தூக்கத்திற்கும் ஒரு சரியான ஒழுக்கம் வரக்கூடிய பயிற்சிகள், இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பங்கஜ் முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இது சுகாசன நிலை. இப்போ தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்து இந்த முத்திரை பண்ணிக்கலாம். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ கைகளை முதல்ல இப்படி கூப்பிக்கோங்க, தாமரை மொட்டு போல்.
கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ மெதுவாக விரிச்சுக்கோங்க. கட்டை விரல் சுண்டு விரல் சேர்ந்திருக்கும், மற்ற விரல்கள் விரிந்திருக்கும். மீண்டும் கைகள் அப்படி குவித்துக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ பொறுமையாக அப்படியே கைகளை விரித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. கைகளை மீண்டும் கூப்பிக்கோங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ஆழ் மனதில் எனது உடலுக்கு பசி எடுக்கும் பொழுது, பசி எப்பொழுது தேவைப்படுகின்றதோ அப்பொழுது பசி அறிந்து உண்ணக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வேன். அதை அப்படியே ஆழ் மனதில் அப்படியே அந்த உணர்வு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரித்திவி முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள். ஒரு 3 டைம்ஸ். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் எனது உடல் மொழியை அறிந்து நடக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வேன். பசி எடுக்கும் பொழுது பசி அறிந்து மென்று கூழாக்கி சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வேன். அதை ஆழ் மனதில் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அளவுக்கு அதிகமான உணவுகளை ஒரு பொழுதும் எடுக்க மாட்டேன் அப்படிங்கிறதையும் ஆழ் மனதில் அப்படியே அதை ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க, அந்த உணர்வை. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தப்படுத்தும் முத்திரை மோதிர விரலில் பெருவிரலால் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் பசி அறிந்து உடல் மொழி அறிந்து பசிக்கும் பொழுது பசிக்கு தேவையான உணவுகளை எடுத்துக்கொள்வேன். அதை அப்படியே ஆழ் மனதில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்திலே இந்த முத்திரை பண்ணுவோம். மாணவர்கள், உடல் வளையும் தன்மை உள்ளவங்க வஜ்ராசனத்திலே ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். முதல் முத்திரை பங்கஜ் முத்திரை. கைகளை அப்படி குவித்து வச்சுக்கோங்க, தாமரை முட்டு போல. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ அப்படியே கையை விரித்துக்கோங்க. சுண்டு விரல் பெருவிரல் மட்டும் சேர்ந்துருக்கும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. கையை அப்படி குவித்துக் கொள்ளுங்கள். ஆழ் மனதில் உடல் மொழி அறிந்து பசி அறிந்து பசிக்கும் பொழுது பசிக்கு தேவையான உணவுகளை எடுத்துக்கொள்வேன் அப்படிங்கிறத உடல் முழுக்க நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரித்திவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி கைமடியில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் உடல் மொழி அறிந்து எனது வாழ்க்கையை நடத்திக் கொள்வேன். பசிக்கும் பொழுது பசி அறிந்து பசிக்கு ஏற்ற உணவுகளை எடுத்துக்கொள்வேன். அந்த உணர்வு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தப்படுத்தும் முத்திரை, மோதிர விரலில் பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் ஆழ் மனதில் உடல் மொழி அறிந்து பசிக்கும் பொழுது பசி அறிந்து பசிக்கு தேவையான உணவுகளை எடுத்துக்கொள்வேன். பசி இல்லாத பொழுது உணவு எடுக்க மாட்டேன் அப்படிங்கிறத ஆழ் மனதில் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தனுர் ஆசனம் பண்ண போகிறாங்க. முதல்ல சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. அதுக்கப்புறம் குப்புறப்படுத்த நிலையில் பொறுமையாக பார்ப்போம். ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். முதல்ல ஃப்ளாட்டாக குப்புறப்படுத்துக்கோங்க. இப்போ ஒவ்வொரு கையினால் கணுக்கால் பிடிச்சிக்கோங்க.
அடுத்த கையினால் அடுத்த கால் பிடிச்சிக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். மூச்சு உள்ள இழுத்துட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை ஒவ்வொரு காலாக பிடிச்சிக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். மூச்சு உள்ள இழுத்துட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ சலபாசனம் பண்ண போகிறாங்க. ரெண்டு கை சைடில் வச்சுக்கோங்க. கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு முதல்ல ஒரு கால் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். வலது கால் மட்டும். 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 5 second normal breathing. அடுத்த கால் மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 5 second normal breathing. இப்போ ரெண்டு காலும் முடிஞ்ச அளவு ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை வலது கால் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்த கால் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ ரெண்டு கால் முடிஞ்ச அளவு 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். கை சின்முத்திரை. கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை நெற்றி புருவ மையத்தில் கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ஆழ் மனதில் உடல் மொழி அறிந்து எனது வாழ்க்கையை நடத்திக் கொள்வேன். பசிக்கும் பொழுது பசி அறிந்து பசிக்கு தேவையான சாத்வீகமான உணவுகளை எடுத்துக்கொள்வேன். அதை அப்படியே ஆழ் மனதில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. உடலுக்கு தேவையான ஓய்வு, தூக்கம், உடலுக்கு தேவையான ஓய்வையும் சரியாக கொடுத்துக்கொள்வேன். இதை அப்படியே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இந்த பயிற்சிகளை தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. மனதளவில் நமக்கு இதுவரைக்கும் ஏற்பட்ட நெகட்டிவ் தாட்ஸ், அதிகமான உணவு எடுத்தது, பகலில் அதிகமாக உறங்குவது, இந்த நிலையெல்லாம் மாறி கரெக்டாக உடல் மொழி அறிந்து உடலுக்கு தேவையான உணவு எடுத்துக்கிடுவோம். உடலுக்கு சரியான உறக்கத்தை கொடுப்போம். நல்ல முழுமையான ஒரு ஆரோக்கியத்தோடு வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.